ஒரு பெரிய அருவி சோன்னு கொட்டிட்டு இருக்கிற அருவியை நம்மளால் தடுத்து நிறுத்த முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. ஆனால் நம்ம உடலில் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ரத்தத்தை நம்மளால் ஸ்லோ படுத்த முடியும். அது எப்படி அப்படின்னா பிராணாயாமம். இந்த மூச்சு பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபோர்ஸாக போகக்கூடிய நம்முடைய ரத்த ஓட்டத்தை நிதானப்படுத்த முடியும். நம்ம மனசை ஒருமைப்படுத்தி பிராணாயாமம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய ரத்த அழுத்தத்தை நம்ம குறைக்கலாம். பிராணாயாமம் காலை நேரத்தில் தான் செய்யணும். அதுதான் மிகச்சிறந்த நேரம். பிராணாயாமம் எப்படி செய்யணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத விளக்கமாக நானே செஞ்சு காமிச்சிருக்கேன். என்னுடைய பதிவில் போய் பாருங்கள். தினமும் உங்களுக்கு எவ்வளவோ வேலை இருக்குங்க. அந்த வேலையில் இது ஒரு முக்கியமான வேலையாக நேரம் ஒதுக்கி மைண்டை எதுலேயும் செலுத்தாமல் அமைதிப்படுத்தி இந்த பிராணாயாமம் மூச்சு பயிற்சியை தினமும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய blood pressure maintain ஆகும். உங்களுடைய அந்த இரத்த ஓட்டம் நிதானமடையும். நன்றி மக்களே.